ம். டாக்டர் கூப்பிடுறாரு, என்னன்னு தெரியலையே. ஹலோ, சொல்லுங்க டாக்டர்.
என்ன சொல்றதுனே தெரியலம்மா.
புரியுது டாக்டர்.
வேற எந்த பேஷண்ட்டுக்கும் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசி பழக்கமே இல்லை.
நான் கும்பிடுற கடவுள் தான் உங்களை மாதிரி நல்லவங்களை என் கண்ணில் காட்டியிருக்கு.
கண்ணில் காட்டி யூஸ் இல்லை பாரதி. டயாலிசிஸ் பீரியடு முடிய போகுது. இதுக்கு மேலேயும் டயாலிசிஸ்ல அம்மாவை கேர் பண்ண முடியாது.
இருபது நாளுக்குள்ள கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி ஆகணும். நீங்க வான் பண்ணி அனுப்பி ரெண்டு வாரம் முடிஞ்சு போச்சு. எந்தெந்த வழியிலையும் நானும் ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர். லட்சக்கணக்கில் ரெடி பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாதது இல்ல.
நல்ல டோனர் அமைஞ்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் செலவு பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
அது தெரியும் டாக்டர்.
இந்த டோனரை மிஸ் பண்ணிட்டா அப்புறம் மேட்சிங் டோனர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். உங்க அம்மாவை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு. சரி, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அண்ணி, என்னோட ஃப்ரெண்டு ஸ்வேதாவுக்கு குழந்தை இல்ல. அடாப்ஷன் எடுக்கிறத பத்தி கூட பேசணும். ஆனா அவ அதுக்கு சம்மதிக்கல. அவ அவ ஹஸ்பண்டோட குழந்தை வேணும்னு தான் ஆசைப்படுறா. அந்த குழந்தைய வயித்துல தாங்கி வளர்க்குற ஒரு நல்ல வாடகை தாய் தேடிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஒரு தாய் என் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சா போதும். நீங்க என் ஃப்ரெண்டுக்காக வாடகை தாயா இருக்க முடியுமா? ஆமாண்டி. அர்ணி, ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன். வாங்க நீ. சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இல்ல பரவாயில்ல.
என்னாச்சு? அம்மா இல்ல அண்ணி.
பிரீதா.
ஆ, என்ன அண்ணி? அண்ணி அழாதீங்க. என்னாச்சு அண்ணி? என்னாச்சு அண்ணி? அண்ணி அழாதீங்க அண்ணி, ப்ளீஸ். எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. அழாதீங்க அண்ணி. அண்ணி,
ரொம்ப நாள் கழிச்சு உன்னை கோவில்ல சந்திச்சது ஏதோ ஒரு நல்ல காரணம் இருக்கும்னு இப்போ உணர்றேன் பிரீதா.
எல்லாமே நல்லதுக்கு தான் அண்ணி. கோவில்ல இருந்து வீட்டுக்கு கூட போகாம நேரா எங்க வந்திருக்கீங்க? சொல்லுங்க அண்ணி.
எனக்கு என் அம்மா உயிரோட வேணும் பிரீதா. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட டாக்டர் தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. டயாலிசிஸ்லயே அம்மாவை இருக்க வைக்கிறது அவ்வளவு நல்லதா படலன்னு சொல்றாரு. உடனடி ஆபரேஷன் பண்ணா மட்டும்தான் என் அம்மா உடம்பு சரியாகுமா. நீதான் கோவில்ல ஏதோ ஒரு விஷயம் சொன்னியே, அத நான் இப்ப சரியா காதுல கூட வாங்கிக்கல.
நான் பார்த்த இடத்துல சூழ்நிலை புரியாம நானும் அப்படி கேட்டிருக்க கூடாது.
இல்ல பிரீதா, எனக்காக என் அம்மாவுக்காக நான் கும்பிடுற கடவுள் ஒண்ணு பேச வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீ சொன்ன விஷயத்த நான் மனசார ஒத்துக்கிறேன். என்னை பெத்த தாய் ஆரோக்கியமா மாறணும், உயிரோட இன்னும் கொஞ்ச நாள் வாழணும். அதுக்காக நான் வாடகை தாயா மாற தயாராயிட்டேன். ஆனா
சொல்லுங்க அண்ணி.
நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத. ஆபரேஷனுக்காக பத்து லட்சம் பணம் வேணும், உடனே கொடுத்துருவாங்களா? இல்ல என்னோட நேரம் அப்படி இருக்கு.
உங்களோட டைமை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த விஷயத்துல அப்ரோச் பண்றது மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என் ஃப்ரெண்டு ஸ்வேதா ரொம்ப நல்லவ. அதனாலதான் நான் உங்ககிட்ட இதை பத்தி பேசினேன். பணம்லாம் பிரச்சனையே இல்ல அண்ணி, அவ கண்டிப்பா கொடுத்துருவா அத.
ம்.
ரொம்ப thanks Preetha.
அண்ணி, thanks எல்லாம் எதுக்கு? பணம்னு யோசிச்சா என்கிட்டயும் அவ்வளோ இருக்காது. ஆனா அத்தையை காப்பாத்துனதுக்கு பின்னாடி இதெல்லாம் பேசிக்கலாம்.
No problem Preetha. அடைச்சே இருந்த கதவை இப்போ ஆண்டவன் புண்ணியத்துல திறந்த மாதிரி, இருண்டு போய் வெளிச்சம் வந்த மாதிரி என் மனசு அவ்வளோ லேசா மாறி இருக்கு.
அண்ணி, நான் இந்த விஷயமா உடனே பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன் அண்ணி. அத்தையை பத்தின கவலை இனிமே உங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
என்னடி திடீர்னு மாப்பிள்ளைய கூட காணோம்?
மா, தவிச்சிட்டு இருக்கிற தவிப்புக்கு எல்லா இடத்துக்குமா சந்துருவால என்ன கூட்டிட்டு போக முடியும்?
எல்லா இடத்துக்கும் ஓகே ஸ்வேதா, இது நம்ம வீடு தானே, இங்க என்ன உனக்கு ப்ராப்ளம்?
ஐயோமா, மடக்கி மடக்கி என்ன கேள்வி கேட்காதம்மா. அப்பாக்கு இந்த விஷயம் தெரியாம பாத்துக்கோ. பிரீத்தி என்ன அர்ஜென்ட்டா மீட் பண்ணணும்னு ஃபோன் பண்ணா, அதான் அவளை இங்க வான்னு சொல்லி வர சொல்லிருக்கேன்.
ஓ, வந்துட்டா போல இருக்கு பாரு.
வாடி.
வா பிரீத்தி, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கம்மா.
வா.
அங்கிள் இப்ப நார்மல் ஆயிட்டாரா?
ஆ, அவரெல்லாம் நார்மல் ஆயிட்டாரு. இதோ இவதான் முன்ன மாதிரி கலகலப்பா இல்லாம சும்மா முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்கா.
அம்மா உட்காரு.
நீ உட்காருமா, உட்காரு.
ம் ஆண்டி, இனிமே ஸ்வேதா அப்படி இருக்கவே மாட்டா.
என்னடி சொல்ற?
விஷயத்த நேர்ல வந்து சொல்லணும், உன் ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணும் தான் நான் ஓடி வந்தேன். ஆமாண்டி, என் அண்ணி வாடகை தாயா இருக்கிறதுக்கு முழு மனசோட சம்மதிச்சிட்டாங்க.
நிஜமாவா சொல்ற?
ஆமா,
எதுவுமே இல்லைன்னு டென்ஷன்லே இருந்த என் மகளுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்காதான்னு கிடந்து தவிச்சுக்கிட்டே இருந்தேம்மா. ஆனா இப்போ நினைச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனி அப்படி இருக்க வேண்டாமா. ஸ்வேதாவோட குழந்தையை தாங்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க. அதுவும் எதிர்பார்க்காத மாதிரி என் அண்ணியே அமைஞ்சிட்டாங்க.
அப்படியா?
ஸ்வேதாவோட மனசுக்கும் குணத்துக்கும் கொஞ்சம் கூட குறையாத நல்லவங்க.
ஆனா என்ன, என்னோட அத்தை, அதாவது என் அண்ணியோட அம்மா, உடனடியா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுக்கு மட்டும் ஒரு பத்து லட்சம் கொடுக்கணும்.
அதுக்கு என்னம்மா, எங்க அனுப்பணும் எப்ப அனுப்பணும்னு சொல்லு, உடனே அனுப்பிடலாம்.
சரிம்மா.
என்னம்மா?
உண்மையிலேயே ஸ்வேதா வெரி வெரி லக்கிமா. இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாத மனுஷங்களே கிடையாது. பிரச்சனையில இருக்கும்போது முழு மனசா ஆறுதல் தர சொந்தங்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா எங்க ஸ்வேதாக்கு முழு சப்போர்ட்டா நீங்க இருக்கிறது அவளுக்கு மிகப்பெரிய பலம் ஆண்டி.
உண்மைதாண்டி. என் அம்மா ஆல்வேஸ் எனக்கு எல்லா விஷயத்துலயும் சப்போர்ட்டிவ்.
ம்.
சாஞ்சா எனக்கு தோலும், இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு ஆறுதலும் தான் என் அம்மா.
சார் வராங்க. வணக்கம் ராஜாராம் சார்.
வாங்க ராஜாராம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வாங்க பொன்னி மேடம்.
வணக்கம்.
பொன்னியம்மா, நீங்க ஜெயிச்சிருவீங்கன்ற வார்த்தையை கேட்க தான் நாங்கள் காலையிலேருந்து காத்துட்டு இருக்கோம்.
ஆமா மேடம்.
கண்டிப்பா நான் ஜெயிச்சிருவேன்.
ரொம்ப சந்தோஷமா
சார். மேடம் வாங்க, உட்காருங்க.
ஆ ம்
உட்காருங்க.
இங்க உட்காருங்க.
இப்போ நீ தேர்தலில் நிற்கணும்னு ஆசைப்பட்ட, நின்னுட்ட.
ம்
தேர்தலில் வெற்றி தோல்விங்கிறது சகஜம். மாயாவை எதிர்த்து ஜெயிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவ ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன வேணா பண்ணியிருப்பா. ஒருவேளை நீ தோல்வி அடைஞ்சிட்டா அதுக்காக வருத்தப்படக்கூடாது.
ஏங்க, இத நீங்க சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? எத்தனை வருஷம் நான் உங்க கூட வாழ்ந்திருக்கேன். வெற்றிய தலையில ஏத்திக்க கூடாது, தோல்விய மனசுல ஏத்தி வச்சுக்க கூடாதுன்னு நீங்க சொன்ன வார்த்தையெல்லாம் என் மனசுலயே இருக்கு. நான் வெற்றியோ தோல்வியோ அதை பத்தியெல்லாம் கவலையப்பட மாட்டேன். அதனால நீங்க பயப்படாதீங்க.
அப்பா, நீங்க வேணா பாருங்க, அம்மா தான் ஜெயிப்பாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க.
ம்
வணக்கம் மேடம். ஆ.
ஆ வணக்கம் வணக்கம்
வணக்கம் மேடம்.
வணக்கம் மாயம்மா.
வணக்கம். என்ன பொன்னி, இவ்ளோ சீக்கிரம் வந்து உட்கார்ந்திருக்க? அதுவும் பாவம் குடும்பத்தோட வந்து உட்கார்ந்திருக்க. உனக்கு தோல்வினா ரொம்ப பிடிக்குமோ? உன்னுடைய தோல்வியை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு இவ்ளோ ஆர்வமா?
மாயா, இதுல வெற்றியோ தோல்வியோ அதை பத்தியெல்லாம் கவலையே இல்லை. மில்லுங்கிறது எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை கத்து கொடுத்த இடம். எங்களை மாதிரியே நிறைய பேரு இந்த மில்லை நம்பிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல சில பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக சில திட்டங்கள் நான் வச்சிருக்கேன். என் வார்த்தையை எத்தனை பேர் நம்புறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்க வேணாம், அதுக்காக தான்.
எல்லாரும் சேர்ந்து உனக்கு பெரிய பட்ட நாமமா போடுவாங்க, அதானே நடக்கும். என்ன மிஸ்டர் ராஜாராம், யதார்த்தத்தை கொஞ்சம் உங்க பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்றது இல்லையா?
மாயா, பொன்னி உண்மை பக்கம் நிக்கிறவங்க, அதுல உறுதியா நிக்கிறவங்க. வெற்றி தோல்வி எப்படி எடுத்துக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க போய் உங்க இடத்துல உட்காருங்க.
நம்பிக்கை பார்க்கலாம்.
உட்காருங்க மேடம்.
இப்பொழுது முதல் கட்டமாக தபால் ஓட்டுகள் எண்ணப்படுகிறது. மொத்தம் ஐம்பத்தைந்து வாக்குகள். பொன்னி பதினைந்து வாக்குகள் பெற்றிருக்கிறார். மாயா நாற்பது வாக்குகள் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
கிருஷ்ணா, வெடியெல்லாம் தூள் பறக்கணும்.
மேடம், எல்லாம் ரெடியா இருக்கு மேடம், தூள் கிளப்பிடலாம்.
பொன்னி, தேர்தலோட வரலாறு தெரியுமா? தபால் ஓட்டு முடிவுதான் ஃபைனல் டிசிஷன். நாற்பதும் என் இடம், பன்னெண்டு தான் உன் இடம். ஆ, வீட்ல கிச்சன்ல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. அசோசியேஷன் இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், இங்கெல்லாம் நீ வராத.
இப்பொழுது காஞ்சிபுர மாவட்டத்தின் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இப்பொழுது பொன்னி அவர்கள் எண்பது வாக்குகள் பெற்று முன்னணியில் இருக்கின்றார். மாயா அவர்கள் ஏழு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்திக்கிறார். அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தின் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. மாயா அவர்கள் பதிமூணு வாக்குகள் பெற்றிருக்கிறார். பொன்னி அவர்கள் எண்பத்தெட்டு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அடுத்தபடியாக ஆரணி வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இப்பொழுது மாயா அவர்கள் பனிரெண்டு வாக்குகள் பெற்றிருக்கின்றார். பொன்னி அவர்கள் எழுபத்தெட்டு வாக்குகள் பெற்று முன்னணியில் இருக்கிறார். அடுத்தபடியாக சென்னை வாக்குகள் எண்ணப்படுகின்றன. மாயா எட்டு வாக்குகள் பெற்றிருக்கிறார். பொன்னி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்கிறார்.
மொத்த வாக்குகளை எண்ணும் பொழுது மாயா எழுபது வாக்குகளை பெற்று தோல்வியுற்றார். பொன்னி முன்னூத்தி ஐம்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
இப்ப தட்டுங்க, கை நல்லா தட்டுங்க. பொண்ணு ஜெயிச்சுட்ட, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? நல்லா தட்டுங்க தட்டுங்க. ராசாராம், பொன்னிக்கு மாலைய போடுங்க. ஐயோ, நல்லா தட்டுங்க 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 தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
மேடம், இவங்க தான் ராணி, அட்வொகேட் வாணியோட தங்கச்சி.
சரி சரி சரி, எல்லாரும் இருங்க. இப்ப நான் பஞ்சு டைலாக் பேசணும். பஞ்சு
பஞ்ச் டயலாக் பேச போறீங்களா நீங்களா?
பெரிய பெரிய ஹீரோக்க மட்டும்தான் பேசணுமா? நான் பேசக்கூடாதா? அடிக்கிறேன். என்ன மாயா, கைத்தட்டல் சத்தம் அதிருதா? இன்னொரு தடவை பொன்னி கூட மோதிப்பாரு, உடம்பெல்லாம் உதறும். அடி அடி அடி, கை தட்டு கை தட்டு கை. சரி சரி சரி, போதும் போதும் போதும். இப்ப நான் கொஞ்சம் சீரியஸா பேசிடுறேன். கொஞ்சம் விட்டுடுங்க. என்னம்மா முழிக்கிற? சின்ன மீனுக்கு தான் தூண்டில் போட்டோம், சுறா வந்து நிக்குதுன்னு பாக்குறியா? உன்கிட்ட தோக்கறதுக்காக நாங்க பொன்னிய வளர்த்து வச்சிருக்கோம். அவ எங்க மண்ணுல வளர்ந்தவ. என்ன மாதிரியும் என் அக்கா வாணி மாதிரியும் அப்படியே சத்தியத்தை நம்பி வளர்ந்தவ. சத்தியம் என்னைக்காவது தோத்து போய் நீ பாத்திருக்கியா? பதவியில இருக்கும் போது எத்தனை பேரு மிதிச்சு என்னென்ன அராஜகம் பண்ணிருக்க. அப்படியெல்லாம் ஆடினவங்க ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல மாயா. ஒன்னால பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு சொன்னாங்க, நீ பெரிய திமிங்கலம், உன்னை ஜெயிக்கவே முடியாதுன்னு. நான் கிராமத்துல இருந்து வந்தவ. சீம கருவேலுக்கு சின்ன அருவா, காட்டு கருவேலுக்கு பெரிய கோடாளின்னு எனக்கு தெரியும். நீ காட்டு கருவேலி இல்ல, அதான் கோடாலியை எடுத்துட்டு போனேன்னு நான் பொன்னிக்கு சொன்னேன். கோடாலியே எடுத்துட்டு வந்து ஒரே போடு போட்டால. அப்பா. ம் மாயா, பொன்னியோட தீக்க வேண்டிய கணக்கு இருக்கலாம், கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கலாம். நீதியா போராடுறதா இருந்தா நீயே போராடலாம். அநீதியா போராடலான்னு நினைச்ச முன்னாடி நான் வருவேன், பின்னாடி என் அக்கா வாணி வருவா.
புரியுதா? எங்க போற? நான் பேசிட்டே இருக்கேன். ஏ மாயா, ஏ மாயா, எங்க? அட வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம் இல்ல, இதுக்கு போய் இப்படி போறா? சரி அது விடுங்க, நீ வா, நீ வா பொன்னி.
அக்கா.
வாழ்த்துக்கள் மேடம்.
மேடம் வாழ்த்துக்கள்.
Thank you அண்ணே, Thank you.
Congrats
Congrats aunty.
Thank you.
கங்க்ராட்ஸ்மா.
Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
ஐயோ, இப்படியே எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தா எப்படி? பொன்னி, உனக்காக அந்த நாற்காலி காத்துட்டு இருக்கோம், நீ வா, உள்ள வா, வா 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 வா. அப்பா உட்காரு பொன்னி, உட்காரு உட்காரு உட்காரு, உட்காரு. அப்பா.
அக்கா.
ஐயய்யய்யய்யா, என்ன இது? இதெல்லாம் ஒண்ணு இல்ல, இன்னும் எவ்வளோ இருக்கு. அது உன்னால முடியும், நீ நல்லா இருப்ப.